செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம் பாலதார் பொங்கும் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோகட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் மொழியும் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாயவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாழி மழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் பின்னாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூலமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடலோர் எம்பாவாய்.
போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு ஓசை கொடுத்த நாயகி உடனுறை அழகிய திருச்சிற்றம்பலவன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை செம்பர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மண் உலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதின் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக மன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. அடியார் பெருமக்களுக்கு வணக்கம்.
சாத்திரமும் தோத்திரம் இரண்டுமே எனக்கு ஏகலைவன் தான். கட்டை விரலுக்கு பதிலாக திருமுறைகளை பாடவும் பெருமானை பற்றி பேசவும் வாய்ப்பு கொடுத்திருக்கும் அனைத்து குருமார்களின் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் பன்னிரு திருமுறை வளர்ச்சிக் கழகத்தையும் நன்றியுடன் வணங்குகின்றேன். ஒரு சிறிய விண்ணப்பமும் கூட பன்னிரு திருமுறை வளர்ச்சிக் கழகத்துக்கு. பள்ளி மாணவர்களுக்கு நடத்தப்படும் திருமுறை போட்டிகளில் சிவபுராணம் மற்றும் திருத்தொண்ட தொகையுடன் திருவெம்பாவையையும் சேர்த்து கொண்டால் நன்றாக இருக்கும். பள்ளி பருவத்தில் போடப்படும் விதை என்றுமே வீண் போகாது. நன்றி. சிவாய நம. டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக நடந்துச்சுன்னா அதை பற்றியே கொஞ்ச நாள் பேசிட்டே இருப்போம், அடுத்த புது விஷயம் வர வரைக்கும். இப்போ 2 வருஷமா கரோனா கரோனான்னு கரோனா பற்றியே பேசிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கான டாக் ஆஃப் the down எப்போதுமே நிரந்தரமானது, நித்தியமானது, நிதர்சனமானது. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதத்தின் talk of the town Manikkavasagar, Thiruvasagam, Thiruvempavai, திருப்பள்ளி எழுச்சி. பெற்றோர்கள் வைத்த பெயர் வாதவூரர். அரிமர்த்தன பாண்டிய மன்னன் தனக்கு அமைச்சராக்கி அவருக்கு வைத்த பெயர் தென்னவன் பிரம்மராயன். பெருமான் வைத்த பெயர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல பெருமானே எழுதி சிற்றம்பலமுடையான் என்று கையொப்பமிட்ட 8ஆம் திருமுறையான திருவாசகம் மிகப்பெரிய மந்திரம், மிகப்பெரிய ஞான நூல், ஞான பணுவல். சமய தீட்சை வாங்கி அனுஷ்டானம் பண்றப்போ நிறைய மந்திரம் சொல்லுவோம். ஓம் ஈசானாய நம, ஓம் தத்புருஷாய நம, ஓம் அகோராய நம, ஓம் வாமதேயா தேவாய நம, ஓம் சத்யோ ஜாதாய நம. இது ஐந்தும் பெருமானின் 5 முகங்களை சொல்லும் பிரம்ம மந்திரம். ஓம் ஹிருதயாய நம, ஓம் சிரசே நம, ஓம் சிகாயை நம, ஓம் கவசாய நம, ஓம் நேத்ரோப்யா நம, ஓம் அஸ்திராய நம. இந்த ஆறும் அங்க மந்திரம். இந்த 11 மந்திரங்களில் 8வதாக உள்ள மந்திரம் சிகாயை நம. சிகை என்றால் நம் உச்சி, உச்சி குடுமி. எல்லா உயிர்களுக்கும் உச்சி என்பது மிகவும் முக்கியம், அது எல்லாருக்கும் தெரியும். அதை மாதிரி உயிர்கள் மெய்ஞானம் பெறுவதற்கு மிகவும் முக்கியமான மந்திரம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த 8ஆம் திருமுறையான திருவாசகம் தான். இதை புரிந்தவர்கள் மேலும் முற்றிலும் உணர்வதற்காக நிறைய இடங்கள்ல முற்றோதல் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் நம்ம நடராஜர் கோவில்லையும் மாதம் மாதம் மகம் நட்சத்திரம் அன்று நடந்து கொண்டிருக்கிறது. பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகமும் ஒவ்வொரு வருடமும் தலை சிறந்த ஓதுவார்களை அழைத்து திருவாச வேள்வி நடத்துறாங்க.
கண்டிப்பா எல்லாரும் அந்த முற்றோதல்ல கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த பெருமான் திருவருள் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். எப்படின்னா நினைச்சோன்னே போதும், நீங்கள் வந்து திருவாசகம் நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைச்சாலே போதும், அவரே புக்கை வந்து தொட வச்சிருவாரு, கையில் எடுத்து படிக்க வச்சிருவாரு, முற்றோதலுக்கும் கூப்பிட்டு போயிடுவாரு. லதாம்மா நான் சொல்றது சரிதா, உண்மையா? ஏன்னா போன மாதம் நடந்த ஒரு நிகழ்வு, அதை மட்டும் சொல்லிட்டு திருவெம்பாவைக்கு போயிடலாம். அவங்க வந்து வேற ஒரு கோவில் பேர் மறந்துட்டேன், அவங்க வேற ஒரு கோயிலில் வந்து முற்றோதல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் முடியல, அவங்களையும் அறியாமல் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து முற்றோதல் நடந்துட்டு இருக்கு, முடிய போகுது, ஒரு 5 பதிகம் தான் இருக்கு. ஆனாலும் அவங்க வந்து அவங்களால ஒரு பதிகம் படிக்கவும் முடிஞ்சிச்சு, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம நினைப்போம், நினைச்சாலே போதும், கண்டிப்பாக பெருமான் வந்து நம்மளை கூப்பிட்டு வந்து என்ன நமக்கு வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் அந்த நினைக்கிறது வந்து நம்ம முழுமையாக நினைக்கணும். நான் படிக்கணும், திருவாசகம் எனக்கு உள்ளே போகணும் அப்படின்னு நினச்சிட்டோன்னா கண்டிப்பாக உள்ளே கொண்டு வந்து விட்டுருவார். கண்டிப்பாக நம்மளாம் வந்து அப்படி நினச்சிட்டோம், உண்மையாக நினச்சிட்டோம்னா நம்மளாம் வந்து புலி வாயில மாட்டின இறைதான், விடமாட்டார் பெருமான் நம்மளை. பூனைப்புடி மாதிரி, பூனைப்புடி குரங்கு புடி சொல்லுவாங்கல்ல, பூனை வந்து தன்னோட குட்டியை வந்து வாயில கவிச்சுன்னா விடவே விடாது. ஆனால் குரங்குப்புடி வந்து குரங்குட்டி முதுகுல இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் தள்ளி இது பண்ணி நழுவி விழுந்துடும். பூனைப்புடிங்கிறது வந்து பெருமான் வந்து நம்மளை பிடிக்கிறது, நம்மளை பிடிச்சாருன்னா விட மாட்டார் கண்டிப்பாக. குரங்கு பிடிங்கிறது நம்ம போய் பெருமானை பிடிக்கிறது, நம்ம வந்து எப்போ வேணாலும் நழுவி வெளியில வந்துடுவோம், அந்த மாதிரி தான். அடுத்தது திருவெம்பாவை. நினைக்க முக்தி தரும் திருவண்ணாமலையில் மணிவாசக பெருமான் பாடியது. எங்களை வந்து அந்த அண்ணாமலையார் தான் இந்த நடராஜர்கிட்ட கொண்டு வந்து விட்டார். எங்கள் வீட்டில் வந்து ரெகுலராக கிரிவலம் போவாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து சைவ சித்தாந்த வகுப்பில் சேரணும் அப்படின்னு சேர்ந்து நடராஜர் கிட்ட வந்தது. எல்லாமே அண்ணாமலையார் வழிநடத்தி வச்சது தான் இங்கே வந்தது. நாங்கள் திருவெம்பாவை மொத்தம் 20 பாடல்கள். மணிவாசக பெருமான் பாவை நோன்பு நோர்க்கும் பெண்களை வைத்து எவ்வளோ விஷயம் சொல்லணுமோ அவ்வளோ விஷயமும் அந்த 20 பாடலையும் சொல்லியிருக்காரு. மல இருள் உற்று உறங்காமல் மண்ணு பரிபாகர் அருள் சலம் முழுக வருக என செப்பல் திருவெம்பாவை. ஆன்மாக்களை வந்து மகளிருக்கு ஈடா ஒப்பிட்டு சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆணவம், கண்மம், மாயை அந்த மூன்று மல மயக்க இருளில் இருக்கும் ஆன்மாக்களை அஞ்ஞான உறக்கத்தில் இருந்து எழுப்பி மெய்ஞானம் பெற வேண்டும் என்பதற்காக எம் கோமானும் நம்ம பெருமானும் பிராட்டியும் இசைந்து இருக்கும் இணைந்து இருக்கும் அருட்புணலில் மூழ்க அழைப்பது திருவெம்பாவை. ரெண்டே வரியில ரொம்ப அழகா இதை சொல்லிடலாம்.
நம்ம எல்லாமே அறியாமை தான், எல்லாமே அறியாமையில செய்யற விஷயங்கள் தான். நம்மளோட ஆணவம், கண்மம், மாயை எல்லாமே அறியாமை தான். அந்த அறியாமையிலேருந்து நீங்கணும், அந்த அஞ்ஞான உறக்கத்திலேருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காகவே 20 பாடலையும் பெருமான் வந்து, மாணிக்கவாசகர் பெருமான் வந்து ரொம்ப அழகா எவ்வளோ விஷயம் அப்படி ரொம்ப யோசிக்க யோசிக்க அவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள்லாம் அதுல சொல்லியிருக்காரு. இன்னொன்று, மூவர் தேவாரம் வந்து இசைத்தமிழ்னா இந்த திருவாசகம் வந்து இயல் தமிழ். ரொம்ப இயல்பா அந்த வார்த்தைகள் எல்லாம் எளிமையா நமக்கெல்லாம் ஈஸியா புரியுற மாதிரி ரொம்ப அழகா இதுல எல்லாமே பாடியிருக்காரு. பாவை நோன்பு ஏற்கும் பெண்கள் ஒவ்வொரு தோழியரை எழுப்பி பெருமானை பத்தி பேசிட்டு அதிகாலை பொழுதுல நீராடுறதுக்கு போறாங்க. இதுல வந்து சக்தியை வேந்த திருப்பாவைன்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த திருவெம்பாவை பாடல்கள்ல எல்லா இடத்துலையுமே திருவடியை பத்தியே தான் சொல்லியிருப்பார் பெருமான். வார்கழல்கள், கூசுமலர் பாதம், புண்டரீகம், பொற்பாதம், செங்கமல பொற்பாதம் இப்படின்னு திருவடியை பத்தியே தான் சொல்லியிருப்பார். திருவடி தூக்கிய திருவடி யாரு? அம்பாள் தான். ஸோ அம்பாளை வந்து ரொம்ப சொல்றதுனால சக்தியை வேந்த திருவெம்பாவை அப்படின்னு இதை சொல்லலாம். இங்க வந்து நவசக்திகளும் பாவை நோன்பு ஏற்கிறார்கள். முதல் சக்தியான, முதல் பாடலில் முதல் சக்தியான மனோன்மணி சர்வபூத தமனியை எழுப்புகிறது. இரண்டாவது பாடலில் அந்த இரண்டு சக்திகளும் மூன்றாவது சக்தியாகிய பல பிரதமணியை எழுப்புகிறது. மூன்றாவது பாடலில் அந்த மூன்று சக்திகளும் சேர்ந்து நான்காவது சக்தியான பல விகரணியை எழுப்புகிறது. நான்காவது பாடலில் அந்த நான்கு சக்திகளும் சேர்ந்து ஐந்தாவது சக்தியாகிய கல விகரணியை எழுப்புகிறது. ஐந்தாவது பாடலில் அந்த ஐந்து சக்திகளும் சேர்ந்து ஆறாவது சக்தியாகிய காளியை எழுப்புகிறது. ஆறாவது பாடலில் அந்த ஆறு சக்திகளும் சேர்ந்து ரௌத்ரி என்னும் ஏழாவது சக்தியை எழுப்புகிறது. ஏழாவது பாடலில் அந்த ஏழு சக்திகளும் சேர்ந்து சேட்டை என்னும் எட்டாவது சக்தியை எழுப்புகிறது. எட்டாவது பாடலில் அந்த எட்டு சக்திகளும் சேர்ந்து வாமை என்னும் ஒன்பதாவது சக்தியை எழுப்புகிறது. ஒன்பதாவது பாடலில் இந்த நவசக்திகளும் சேர்ந்து பாவை நோக்கும் பெண்களுக்கு நோன்பு காலத்தில் பெருமான்கிட்ட நம்ம என்னெல்லாம் வேண்டிக்கலாம், எதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுக்குறாங்க. பத்தாவது பாடலில் கோவில்ல வேலை செய்கிற கோவில் பினா பிள்ளைகள் சொல்றோம்ல, கோவில்ல பணி செய்யும் பிள்ளைகளுக்கு வந்து இந்த நவசக்திகள் வந்து இந்த பாட்டை சொல்றாங்க. அடுத்த 10 பாடல்கள்லையும் இந்த தோழியர் எல்லாம் சேர்ந்து பெருமானோட புகழ், பெருமானோட சிறப்பு, பெருமானோட பெருமை, பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து அடியவர்களை ஆட்கொள்ளும் திறம், இதெல்லாம் தான் சொல்லிட்டு வராங்க. இப்போ 17வது பாடல்.
செங்கன் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த அல்டிமேட் எய்ம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் முக்கியம், the most important அப்படிம்பாங்க. அதுக்கு மீனிங் இதுதான் இருக்கிறதுலே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து அந்த 20 பாடலில் இந்த பாடல் தான் அப்படி அல்டிமேட்டாக இருக்கும்னு தோணுது எனக்கு. ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஒரே பாடலில் முழுசாக முடிச்சிடுறார் பெருமான், மாணிக்கவாசக பெருமான். கொங்குன் கருங்குழலி வண்டுகள், தேனை உண்ணும் வண்டுகள் சூழ்ந்த மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்ணே, தோழியே. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கிட்ட இன்னொரு தோழி வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்ப சொல்ல போற எல்லாத்தையும் ஆராய்ந்து ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா பாடல்லையும் ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருப்பார். சும்மா நீ நீராடு பாடு அப்படின்னு அவர் சொல்லலை. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆராய்ந்து சிந்தித்து அதுக்கப்புறம் நம்ம அதை ஏற்றுக்கிட்டாதான் நம்மளால முழுமையா பெருமானோட திருவருளையோ எல்லாத்தையும் உணர முடியும் அப்படிங்கிறதுனால 20 பாடல்லையும் அதை சொல்லிட்டே இருப்பார் பெருமான். அந்த தோழியை பார்த்து சொல்றாங்க, செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. சிவந்த கண்களை உடைய திருமால் அவருக்கு கிடைக்காதது, 4 திசைகளுக்கும் 4 முகங்களையும் உடைய நான்முகன் பிரம்மா அவருக்கு கிடைக்காதது, தேவர்களுக்கும் கிடைக்காத இன்பம் நம் பாலதா, எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. அந்த அவங்க 3 பேருக்கும் கிடைக்காத இன்பத்தை வந்து நமக்கு கொடுக்கிறார் பெருமான். அந்த இன்பம் என்ன அப்படின்னா அவரோட எண் குணங்கள், எண் குணங்கள்ல ஒரு குணம் வரம்பில் இன்பம் உடைமை அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகவும் திருப்தியான நிறைவான இன்பத்தை வந்து நமக்கு கொடுக்கிறார். நம்ம ஒண்ணுமே பண்ணல, ஆனாலும் அந்த இன்பத்தெல்லாம் நமக்கு தான் கொடுக்குறார். அடிமுடி தேடியவங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கல, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் தேடினாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கல. ஆனா நமக்கு அந்த இன்பத்தை நமக்கு கொடுக்கிறார். அடுத்தது நம் தம்மை கோதாட்டி, நம்முடைய குற்றங்களை எல்லாம் அகற்றி, கோதுன்னா குற்றம், நம்முடைய குற்றங்களை அகற்றி செம்மைப்படுத்தி பெருமைப்படுத்தி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. நம்ம வீட்டுக்கெல்லாம் வராரு பெருமான். நம்ம கூப்பிட்டோமா? கூப்பிடுவோம். இப்போ மார்கழி மாசத்துல மட்டும் அந்த கோலம் போட்டு சாணத்து மேல பூசணி பூ வைப்போம்ல, அந்த பூசணி பூ எதுக்கு வைக்கிறோம்?
காய்கறிகள்ல நிறைய வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற காய்கறிகள் இருக்கு. சொல்லுவோம்ல, எலுமிச்சம்பழம், அதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்றது எலுமிச்சம்பழம், அது மாதிரி பூசணிக்காய். அதனால தான் அந்த பூசணி பூ வைக்கிறோம். ஸோ பூசணி பூ வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட உள்ள வரவழைக்கிற விஷயம் அது. அந்த மாதிரி அந்த மார்கழி மாசத்துல மட்டும்தான் நம்ம செய்வோம். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி பெருமாள் நம்ம வீட்டுக்கெல்லாம் வராராம். எப்போல்லாம் வராரு அப்படின்னா திருவிழா காலத்துல. கோவிலை விட்டு சாமி வெளியில வராரு அப்படின்னால நம்மளோட வினையை வந்து கழிக்க வராரு. திருவிழா சமயத்துல வீதி உலா வராருல பெருமான். கோவிலுக்கு வர்றவங்க தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கு வராத முடியாதவங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, நடக்க முடியாதவங்க, வயதானவர்களுக்கெல்லாம் கோவிலுக்கு வர முடியாம இருக்கிறப்போ பெருமான் வந்து அவங்க இல்லத்தை நோக்கியே வராராம். அவங்க வீட்டு வாசல்லேருந்தே பார்த்துக்கலாம்ல பெருமானை. அங்க கொஞ்சம் அவங்களுக்கு வினை கழியுது. அதே மாதிரி குரு சங்கமிக்கும், குரு சங்கமத்துல வந்து குருவாய் எழுந்தருளார். எல்லாத்தையும் தாண்டி நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே ஈசனவன் எவ்வுயிருக்கும் இயல்பானான் சாழலோ அப்படிங்கிற மாதிரி மதுரையில பிட்டு சுட்டு வித்துட்டு இருந்த வந்திப்பாட்டி வீட்டுக்கு வராரு பெருமான். வந்திப்பாட்டிக்கு என்ன தெரியும்? தேவாரம் தெரியுமா? திருவாசகம் தெரியுமா? இல்ல அவங்க பூஜை சித்தாந்தம் படிச்சாங்களா? இல்ல அவங்க வந்து பூஜை பண்றாங்களா? பூ கட்டி கொடுத்தாங்களா? எதுவும் தெரியாது. பிட்டு செய்வாங்க, சொக்கனை மட்டும் தெரியும். ஒரு பிடி பிட்டு எடுத்து சொக்கனுக்குன்னு வச்சுட்டு அவங்க வேலையை பாட்டுக்கு அவங்க பார்ப்பாங்க. ஆனா பெருமான் வந்து அவங்களோட வினையை கழிக்க போற நேரம் இது அப்படின்னு தெரிஞ்சு பெருமான் அவங்க வீட்டுக்கு வந்து பிட்டு சாப்பிட்டு பிரம்படி பட்டு அவங்களுக்கு முக்தி கொடுக்குறார். ஸோ இந்த மாதிரி பெருமான் வந்து நம்மளோட இல்லம் தேடி வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அடுத்தது செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டாரு, இன்பம் கொடுத்துட்டாரு, வரம்பில் இன்பம் இல்லா இருக்கிற திருப்தியான இன்பத்தை நமக்கு கொடுத்துட்டாரு. அடுத்து வீட்டுக்கெல்லாமும் வராரு, அதையும் தாண்டி அவரோட பொற்பாதத்தையும் நமக்கு தராரு. செங்கமல பொற்பாதம், சிவந்த தாமரை மலர்களை உடைய பொற்பாதம், தந்தருளும் சேவகனை. ஒரு வீரன், வீரன் நமக்கு அவரு. என்ன அப்படின்னா, எனக்கு இந்த சமயத்துல வந்து வித்யாகுரு ஐயா, மெய்ஞான வள்ளல் வைத்தியநாத ஐயா தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஒரு தடவை சிடி அவர் பேசினது சிடியில கேட்டிருக்கேன். அந்த பெருமானோட திருவடி வந்து எப்படி இருக்கும்னா உருகி உருகி சொல்லுவார், உணர்ந்து சொல்லுவார். பிறந்த குழந்தையின் பாதம் போல மென்மையா இருக்குமா, பஞ்சு போல இருக்குமா பெருமான் திருவடி. அவ்வளோ உருகி சொல்லுவார் அதை சொல்றப்போ. நம்ம தீட்சிதர் ஐயா கூட அந்த பெருமான் திருவடி பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு நடராஜர் கழுத்துக்கு மாலையெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். நீங்க எவ்வளோ பூ கொடுத்தாலும் அந்த திருவடியில தான் கொண்டு போய் சாத்துவார். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவ்வளோ பூவையும் அப்படி சேர்த்து கொண்டு போய் திருவடியில போய் சாத்துவார். இன்னும் எவ்வளோ வேணாலும் அந்த திருவடிக்கு போடலாம், அது தாங்கும். அந்த அளவுக்கு வந்து பெருமான் வந்து நம்மளையெல்லாம் வந்து காத்தருளணும் அப்படின்னு இருக்கிறாரு. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்பர் வாக்கு. நம்ம என்ன பணி செஞ்சுட்டே இருந்தாலும் கண்டிப்பா பெருமான் வந்து நம்மளை கண்டிப்பா தாங்குவாரு, எல்லா விஷயத்துலையுமே நம்மளை வந்து பார்த்துக்குவாரு. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை வீரனை.
நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. விட்டுட்டு நான் ஒரு லைன் விட்டுட்டேன்ல. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை, அங்கன் அரிசை அடியோங்கட்கு ஆரமுதை, அழகிய கண்களை உடைய அரசன் தலைவன், அடிமைகளாக நமக்கு ஆரமுதமாய் அமுதமாய் நிற்கிற நம்மளோட பெருமான், அவரை பத்தி பாடி அவரோட புகழ பாடி நாம எல்லாரும் நலமாக இருக்கணும் அப்படின்னு தாமரைகள் சூழ்ந்த பொய்கையில் நீராடுவோம் அப்படின்னு ஒரு தோழியை கூப்பிடுறாங்க. இது வந்து பெருமான ரொம்ப எளிவந்த பிரானா, எளிமையா அவர் வந்து நமக்கு இன்பம் கொடுக்குறாரு, வீட்டுக்கெல்லாம் வராரு, எல்லா இல்லங்களுக்கும் வராரு, அதையும் தாண்டி பொற்பாதத்தையே திருவடியே நமக்கு தராரு அப்படிங்கிறதுக்கு மாதிரி எளிவந்த பிரானா நமக்கு வந்து பெருமான் அருள் புரிகிறார். அடுத்த பாடல் 18வது பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்ணே தோழியே, அண்ணாமலையான், அண்ணாமலை அப்படின்னாலே மலை, மலையே எல்லாம், மலையே ஜோதியாய், மலையே சிவமாய், மலையே அன்பாய், மலையே கருணையாய், கேள்வியும் நானே பதிலும் நானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த மலையை பார்த்தாலே. அந்த அண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணலது அருணாச்சலேஸ்வரது திருவடிகளை போய் தேவர்கள் போய் வணங்க போறாங்க. அப்போ அவரோட ஜோதி பிழம்பு எப்படி இருக்குன்னா, அந்த தேவர்களோட முடி தலையில வந்து கிரீடம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கிரீடத்துல வந்து நவரத்னங்கள் ஃபுல்லா இருக்கும், எல்லாமே வைரம் வைடூரியம் மாணிக்கம் முத்துப்பவளம் எல்லாம் இருக்கும். அதோட ஒளி வந்து மழுங்கி போயிடுதான், கொன்றி போயிடுதான். வீரற்றார் போல், வீருன்னா பெருமை, பெருமை அந்த ஒளி கொடுக்குற பெருமை வந்து குன்றி போயிடுது, ஒளி வந்து மழுங்கி போயிடுது அப்படின்றார். அது எது போல இருக்கு அப்படின்னா, கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப, நம்ம கண்ணுக்கு வந்து வெளிச்சம் கொடுக்கிற சூரியன் வந்துடுறாரு. சூரியன் வந்து வரதுனால இருள், கார் கரப்ப அப்படின்னா இருள் வந்து மறைஞ்சு போயிடுது. கார்னா இருள். அந்த சமயத்துல தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, தாரகைகள்னா நட்சத்திரங்கள், விண்மீன்கள். அந்த விண்மீன்கள் வந்து இரவுல ஒளிர்றதுனால குளிர்ச்சி பொருந்தியதா. என்ன ஒரு நயம் பாருங்களேன், மாணிக்க வாசக பெருமான் எவ்வளோலாம் உணர்ந்திருக்காருல்ல. குளிர்ச்சி பொருந்திய தாரகைகள் விண்மீன்கள் வந்து சூரிய வெளிச்சப்பட்டு மறைஞ்சிருந்தான்.
இந்த சமயத்துல பெருமான் வந்து பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் விளங்குகிறார், ஒளியை போன்று விளங்குகிறார். அது மட்டும் இல்லை, விண்ணாகவும் ஆகாயமாகவும் இருக்காரு, பூமியாகவும் இருக்கார், மண்ணாகவும் இருக்கிறார். எல்லாத்துலேயும் கலந்து இருந்துட்டு வேறாகவும் இருக்கிறார். எல்லா பொருள்களையும் கலந்தும் கடந்தும் நிற்பவன் இறைவன். வேறா ஏன் இருக்கிறாரு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு இந்த லைட் வெளி, நம்ம கண் பார்வை நமக்கு இருக்கு. கண் பார்வை இருக்குங்கிறப்போ நம்மளால எல்லா நேரமும் எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? இப்போ இந்த லைட்லாம் இல்லைன்னா நம்ம யாரையுமே எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒளி வந்து நமக்கு ஒளி மூலமா நமக்கு எல்லாத்தையும் காமிக்கிறாருங்கிறப்போ நம்மகிட்ட வேறா இருக்கிறார் பெருமான். அந்த மாதிரி தான் சூரிய ஒளி வந்து, சூரிய ஒளி இருந்தால் தான் நம்ம எல்லாமே பார்க்க முடியும். அந்த மாதிரி நம்ம எல்லா பொருள்களிலிருந்தும் கலந்தும் இருக்கிறாரு, வேறாகவும் இருக்கிறாரு பெருமான். இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, வெளிச்சம் வர வர அஞ்ஞான இருளிலிருந்து மெய்ஞானம் பெறுவதற்கான பொழுது வந்துருச்சு. விடியற்காலை பொழுது முடிஞ்சு பகல் பொழுது வந்துருச்சு. பாவை நோன்பு நோக்கும் காலம் முடிய போகிறது. இதை வந்து இந்த பாடல்ல சொல்றாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லா உயிர்களிலும் கலந்து இருக்கும் பெருமான் வேறாகவும் இருப்பதுன்னு கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி. நம்ம கண்ணால் பருகக்கூடிய அமுதமா, நம்ம இந்த தேவர்கள் சாப்பிட்ற அமுதம் இல்லை இது. இந்த அமுதம் பெருமானை வந்து எல்லா இடத்துலையும் அமுதம் அமுதம் அமுதம்னா சொல்லிட்டு இருப்பாங்க. கண்ணார் அமுத கடலே போற்றின்னு சொல்லியிருப்பார் பெருமான். அது மாதிரி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி, கண்ணால் பருகப்படுகின்ற அமுதம். இந்த அமுதத்தை தருகின்ற பெருமானுடைய திருவடிகளை பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த புது புனலில் நீ வந்து நம்ம நீராடி பெருமானை பற்றி பாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல வந்து இறைவனோட பேரொளியில பேராற்றலுக்கு முன்னாடி வேற எந்த ஒளியுமே விளங்காது, எதுவுமே வந்து நமக்கு வந்து தெரியாது. அது மாதிரி தான். எது மாதிரினா சூரிய வெளிச்சத்துல வந்து நட்சத்திரங்கள் மறைஞ்சு போற மாதிரி. இதுல வந்து பெருமான் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா பொருள்களையும் ஒன்னா இருக்கிறாரு, கலந்து இருக்கிறாரு, ஒன்றாயும் உடனாயும் இருக்கிறாரு. ஆனா அவர்களை இயக்கும் பொருட்டு வேறாய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அடியார்களுக்கு இன்பம் தரும் பொருட்டு கண்ணார் அமுதமாய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர் பெருமான். இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். சிவாய நம. நன்றி, வணக்கம்.